ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி கொடுகப் புள்ளி பற்றி தான் பார்க்க போகிறோம். சித்த மருத்துவத்தில் மிகவும் முக்கியமான மூலிகை கொடுகப் புள்ளி. இது ஆங்கிலத்தில் Nut Grass என்றும் Cyperus Rotundus என்றும் வேறொரு பெயரும் உண்டு. நம் நாட்டு மருந்து கடைகளில் ரொம்ப எளிதாக கிடைக்கும். இது செரிமான பிரச்சனைக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. வயிற்றுப்புண், வாய்ப்புண், அஜீரணம், வயிற்று வலி மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் நிவாரணம் தருகிறது. வயிற்றில் இருக்கும் தேவையில்லாத கேஸை வெளியேற்றுகிறது. பெண்களுக்கு மாதவிடாய் வலி, கீழ் வயிற்று வலி, நெஞ்செரிச்சல் மாதிரி பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. உடலில் இருக்கும் இன்ஃப்ளமேஷனை குறைக்கிறது. கொடுகப் புள்ளி உடலின் வெப்பத்தை குறைக்கவும் உடல் சூட்டை சமநிலையில் வைக்கவும் சிறப்பாக வேலை செய்கிறது. வெயில் காலத்தில் வெயிலில் வேலை செய்வோருக்கு இதை சிறிது சாப்பிட்டால் நல்ல பலன் தருகிறது. மூலிகையில் இருக்கிற நச்சுத்தன்மை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. கல்லீரல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தோல் ஆரோக்கியத்திற்கு கொடுகப் புள்ளி மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. முகப்பரு, கரும்புள்ளி, அதிகப்படியான எண்ணெய் சுரப்பை குறைக்கிறது. இதை பேஸ்ட் போல் அரைத்து முகத்தில் போட்டால் முகம் நன்றாக க்ளோவாக மாறும். கொடுகப் புள்ளி பொடியை வெந்நீரில் கலந்தும் குடிக்கலாம். சின்னதாக தோன்றிருந்த மூலிகை ஆரோக்கியத்தை பெரிய பலனை தருகிறது. இதை பயன்படுத்தி நாம் பலன் பெறுவோம். இந்த கலோரிஸ் என்னன்னு பார்க்கலாம். 100 கிராம்க்கு வந்து 310 கலோரிஸ் இருக்குது. புரோட்டீன் 6.9 கிராம் இருக்குது. ஃபேட் 2.8 கிராம் இருக்குது. சேச்சுரேட்டட் ஃபேட் 0.5 கிராம் இருக்குது. கார்ப்ஸ் 64 கிராம் இருக்குது. டயட்ரி ஃபைபர் 21 கிராம் இருக்குது. நேச்சுரல் சுகர் 4 கிராம் இருக்குது. வாட்டர் வந்து 8 கிராம் இருக்குது. பொட்டாசியம் 890 மில்லிகிராம் இருக்குது. கால்சியம் 122 மில்லிகிராம் இருக்குது. மெக்னீசியம் 74 மில்லிகிராம் இருக்குது. அயன் 6.3 மில்லிகிராம் இருக்குது. பாஸ்பரஸ் 87 மில்லிகிராம் இருக்குது. இதை பயன்படுத்தி நாம் பலன் பெறுவோம். Thank you.